Hello YouTube family, welcome to Sugan's Home. இன்ஸ்டண்ட்டாக இட்லி மாவு சட்டு புட்டுன்னு பண்ணிடலாம். எந்த கஷ்டமுமே பட வேண்டாம். மாவை இழுத்து போட்டு அரைக்க வேண்டியதில்லை, ஊற வைக்க வேண்டியதில்லை, எந்த டென்ஷனுமே இல்லை. இட்லி ஊற்றுனா பஞ்சு மாதிரி இருக்கும், தோசை ஊற்றுனா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ஆட்டினா மாவு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள், பக்காவாக இன்ஸ்டண்ட்டாக இட்லி தோசை மாவு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். நான் எடுத்திருக்கிறது 250 கிராம் படி. ஒரு படி பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி நல்லா சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கல் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். ரேஷன் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். நான் பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். அது ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம வீட்டோட பட்ஜெட்டுக்கும் ரொம்ப நல்லது. தட்டையான அளவில் எடுத்துக்கோங்க. அப்படி நம்ம மெஷர் பண்ணும்போது பக்காவாக நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிடும். ஒரு படி இட்லி அரிசி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு அலாச அலாசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்தயம்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் குட்டி குட்டி பூச்சி இருக்கும். வெந்தயம் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தியே சேர்த்துக்கோங்க. ஒரு படி வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து வந்து நான் முழு உருட்டு உளுந்தாக எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா அரை உளுந்தாக கூட எடுத்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நிழலில் போட்டு உணர்த்திக்கிட்டாலே போதும். இப்போ மழை காலம் இல்லையா, வெயிலே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கப்புறம் அந்த துணியிலேருந்து எடுத்து கடாயில் போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணணும். அந்த தண்ணி எல்லாமே நல்லாவே இஞ்சி வரணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மாவு ஜவ்வரிசி, இது கூட இட்லிக்கு நல்லா சாஃப்ட் கொடுக்கும். தோசை ஊற்றும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வறுத்ததுக்கப்புறம் பாருங்கள், கையில் புழிஞ்சு ஒத்துனா கையில் ஒட்டக்கூடாது. அந்த பதம் வர வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணணும். என்கிட்ட மாவு அரைக்கிற மிஷின் இருக்குது. நீங்கள் கடையில் ஆட்டும் போது கோதுமையெல்லாம் ஆட்டாத டைமில் போய் ஆட்டிக்கோங்க. அப்போ தான் நல்ல பவுடர் வந்து இட்லி தோசை எல்லாம் ஊற்றும் போது அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் இருக்காது. அரிசி ஆட்டினதுக்கப்புறம் மாவை அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா அந்த வளவளப்பு தன்மை இருக்கும். நம்ம அரைக்கிற அண்ணா கிட்ட சொன்னாலே போதும், அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி கொடுத்துருவாங்க. இது 6 மாதம் வரைக்கும் வண்டு வைக்காதுங்க. நம்ம ஏர் டைட் கண்டெய்னரில் மட்டும் போட்டு வச்சுக்கிட்டாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி தட்டாமல் கிளறிட்டே இருக்கணும். ஒரு 6 மணி நேரம் மட்டும் ஊற வச்சாலே போதுங்க. சூப்பராக நம்ம எப்படி ஆட்டுறோமோ அதே மாதிரி மாவு நல்லா பொங்கி புளிச்சு வரும். இது சூப்பராகவும் இருக்கும், நமக்கு வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். பாருங்கள், கட்டி இல்லாமல் நம்ம அரைச்ச மாவு மாதிரியே ரெடி ஆகிடுச்சா. அதுவும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம கைப்பட அரைக்கும் போது அது சுத்தமாகவும் இருக்கும், சுகாதாரமும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வேறு ஸ்கூல் திறந்துருச்சு, நம்ம எப்படா வேலையை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு எல்லாத்தையும் அனுப்புவோன் இருக்கோம். அந்த டென்ஷனில் இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக யம்மியாக இருக்கும். மாவு ஓவர் நைட் வச்சதுக்கே எவ்வளோ புளிச்சிருச்சு பாருங்கள். 6 மணி நேரம் வச்சாலே போதும். இப்போ வேறு கொஞ்சம் மழை காலம் இருக்கு இல்லையா, அதனால ஒரு 1 மணி நேரம் சேர்த்து வைங்க. கலக்கும் போது அப்படியே மாவு பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் நம்ம ஆட்டுற மாதிரியே இருக்கும்.
இட்லி ஊற்றினாலும் சரி, தோசை ஊற்றினாலும் சரி, அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க. நான் தட்டு இட்லி ஊற்றிருக்கேன். இட்லி பார்த்திங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி கையில் அமுத்துனா அவ்வளோ சாஃப்ட்னஸ். நம்ம அரைச்சா கூட இப்படி டேஸ்ட்டாக இருக்காது. அதுவும் வேலை நமக்கு இவ்வளோ சுலபமாக முடிஞ்சால் கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கலாம். நான் தட்டு இட்லி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நார்மலாக துணி விரித்து கூட ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைனா எண்ணெய் தடவி நார்மல் இட்லி தட்டில் வச்சாலும் இட்லி நல்லா சாஃப்டாகவே வரும். தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வருங்க. நார்மலாகவே school going kids, office going இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு டென்ஷன் இருக்கும். என்னடா மீல் ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்போவுமே என்ன பண்ணுறதுன்னு ஒரே டென்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி இன்ஸ்டன்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சட்டு சட்டுன்னு வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ மொறு மொறுன்ட்டு இருக்கும். தோசை ஊற்றும் போது மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுங்க. நல்லா மொறு மொறுன்னு வரும். நார்மலாக நம்ம மாவாட்டினா தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவசரமாக என்னடா பண்ணுறதுன்னு தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தோசை பாருங்கள், சைடெல்லாம் நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குது. இட்லியோட சாஃப்ட்னஸ் சொல்லவே வேண்டியதில்லை. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ பூ மாதிரி இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இந்த மெத்தட் பிடிச்சி நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வேலை கூட ரொம்ப சுலபம் தான். இட்லி தட்டிலே ஒட்டாது, அவ்வளோ சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இன்ஸ்டன்ட் இட்லி தோசை மாவோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா, நம்ம அரைச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். வேலை ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக முடிஞ்சிடும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சொல்யூஷன் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இது அரைச்ச மாவா இன்ஸ்டன்ட் மாவான்னு யாருனாலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதே பர்ஃபார்மன்ஸில் இருக்கும். Thank you.